அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீகத்துளியும் ஜோதிடத்துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீகத்துளியில் திருவாசகத்திலிருந்து சில தெய்வீக தேன் துளிகள். திருப்பூவள்ளியிலிருந்து 8வது பாடல். நெறி செய்து அருளித்தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டு என்னை ஆண்டபிரான் குணம் பரவி முறி செய்து நம்மை முழுது உடற்றும் பழவினையை கிரி செய்தவா பாடி பூவல்லி கொய்யாமோ. பொருளுரை: அடியார்களின் திருவடிகளை பொன்போல் எண்ணி அவர்களை பின்பற்றி வாழ்வதையே கொள்கை என கூறி எனக்கு நல்வழி காட்டி என்னை ஆட்கொண்டவன் என் தலைவன். இட்டமுடன் எழுதியபடி விடாது துரத்தி நம்மை இயக்கும் சஞ்சிதையை கிழித்து எறிந்த அவனுடைய வல்லமை மிகு அற்புதத்தை போற்றி புகழ்ந்த வண்ணம் அவன் திருவடிகளுக்கு மனம் பரப்பும் பூஞ்சோலைகளில் இருந்து அன்றலர்ந்த மலர்களை அவன் மலரடிகளில் சூட்டி மகிழ பூஞ்செடிகளிலிருந்து பூக்களை பூ போல் பறித்திடுவோமே. ஈசன் படைத்த உலகில் அவருக்குரிய மலர்களை அவருக்கே அணிவித்து அகம் மகிழ்வோம், துயர் களைவோம், அருள் பெறுவோம். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இன்றைய வானில் கிரக நிலையை அறிவோம். இன்று காலை 6 மணிக்கு மதுரை தீர்க்காம்சத்திற்கு மிதுன லக்னம். லக்னத்தில் சூரியன், சுக்ரன், புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, சந்திரன், மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய் மற்றும் ரிஷபத்தில் குரு. இன்றைய நாளுக்குரிய ஜோதிட அம்சங்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 12ஆம் நாள் புதன்கிழமை, ஆங்கில ஆண்டு 2024 ஜூன் மாதம் 26ஆம் நாள். இன்று சூரிய உதயம் காலை 5:59, அஸ்தமன மாலை 6:42. இன்று பஞ்சமி திதி இரவு 8:55 வரை உள்ளது. அதன்பின் சஷ்டி திதி.
இன்று அவிட்ட நட்சத்திரம் பகல் 1:05 வரை, அதன்பின் சதயம் நட்சத்திரம். இன்று விஷ்கம்ப நாம யோகம் காலை 6:14 வரை, அதன்பின் பிரீத்தி நாம யோகம் இரவு 3:21 வரை, அதன்பின் ஆயுஷ்மான் நாம யோகம். இன்று கௌளவ கரணம் காலை 10:03 வரை, அதன்பின் தைத்துளை கரணம் இரவு 8:55 வரை, அதன்பின் கரஜை கரணம். அபிஜித் முகூர்த்தம் இன்று கிடையாது. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:29 முதல் 5:14 வரை. விடிந்தாய் வியாழக்கிழமை. ராகு காலம் பகல் 12:21 முதல் பிற்பகல் 1:56 வரை. யமகண்டம் காலை 7:35 முதல் 9:10 வரை. குளிகை காலை 10:45 முதல் 12:21 வரை. சந்திரா பலம் பெறும் ராசிகள் மேஷம், ரிஷபம், சிம்மம், கன்னி, தனுசு மற்றும் கும்பம். சந்திராஷ்டமம் கடகராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். இன்றைய நாளில் வானில் சூரியனோடு புதனும் சுக்கிரனும் மிதுன ராசியில் உலவுகின்றனர். கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சந்திரனும் சனியும், மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குருவும் அமர்ந்துள்ளனர். சுப கிரகங்கள் வலுத்து உள்ளன, பாவ கிரகங்களும் வலுத்து உள்ளன. தொழில், வியாபாரம், வாணிபம் மந்தகதி அடையும். கடுமையான புதிய சட்டங்கள் இயற்ற திட்டமிடுவர். குரு தனித்திருப்பதால் குருவின் தரிசனம் பெறுவது விசேஷம். சனி செவ்வாய் ஒன்றுக்கொன்று சகாயமாக இருப்பதாலும் தொழிலாளர்களின் கோரிக்கைகள் நிறைவேறும். தொழிலாளர் நலச் சட்டங்கள் அமலுக்கு வரும். சுக்ரன் வீட்டில் குரு உள்ளதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கட்டுக்குள் இருக்கும். சுக்கிரனும் சந்திரனும் வலுத்து உள்ளதால் பெண்கள் நிலை உயரும். சனிக்கு கேந்திர கோணத்தில் 5 கிரகங்கள் உள்ளதால் ஏழைகளின் வாழ்க்கை தரம் உயர அரசு தனி கவனம் செலுத்தும். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேசராசி அன்பர்களே, இன்று முழு கவனத்துடன் அன்றாட பணிகளை ஆற்றி வெற்றி காணலாம். பிறரோடு அனுசரித்து போவது ஒரு வகை பலம் சேர்க்கும். சிறு குறு தொழில் புரிவோர்கள் வெற்றி அடைவர். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆலோசனைகளை பெற்று அவற்றை பின்பற்றுவது நன்மை தரும். தாழ்ந்தவர்களிடமும் வேலையாட்களிடமும் சமபாவத்துடன் பழகவும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூரப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 8 மற்றும் 7. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று மனதில் உற்சாகம் குடிகொள்ளும். செயலில் வேகம் பிறக்கும். எல்லா பணிகளையும் பிறர் பாராட்டும் வண்ணம் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். பெரியோர்களையும் உயர்ந்தவர்களையும் மதிப்பது நலம். அது ஒரு வகை பலத்தை சேர்க்கும். உறவினர்கள் சந்திப்பு உண்டு. சுப நிகழ்ச்சிகளும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் திருமலை ஸ்ரீனிவாசன். அதிர்ஷ்ட எண்கள் 9. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மிதுன ராசி அன்பர்களே, இன்று தாங்கள் திட்டமிட்ட எல்லா பணிகளையும் பழுதின்றி ஆற்றி முழுமையாக வெற்றி காணலாம். நண்பர்கள், உடன்பிறந்தோர்கள், உறவினர்கள் ஆதரவுடன் இருப்பர். தொழில், வியாபார விஸ்தரிப்பு அல்லது மாற்றம் பற்றிய சிந்தனை வலுக்கும். வெளிநாடு செல்ல திட்டமிடுவோர்கள் இன்று சுப செய்தி பெறுவர். பணியாளர்கள் முழு கவனத்துடன் பணியாற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் திருமலை ஸ்ரீனிவாசன். அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 4. இன்று சுக்கிரன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் 8இல் எட்டோனுடன் சேர்ந்துள்ளதால் புதிய முயற்சிகள், புதிய திட்டங்கள் இன்று ஒத்திவைப்பது நலம். செலவுகளும் பயணங்களும் உண்டு. உடல் சோர்வும் மனச்சோர்வும் தோன்றும். பெரியோர்கள் மற்றும் உயர்ந்தவர்களின் ஆதரவு தொடரும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் உதவி இல்லை. பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவுகளை மீறாமல் அவற்றை நிறைவேற்றி வெற்றி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ காளிங்க நர்த்தனன். அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 2. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, சகாயஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி பெற உறுதுணை செய்வர். அன்பர்கள், குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் இருப்பர். பண வரவு செலவு விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது பண பிரச்சனை தோன்றாமல் இருக்க உதவி செய்யும். பணியாளர்கள் பொறுமையுடனும் முழு கவனத்துடன் பணியாற்றுவது நலம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் 5. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, 6, 7, 8 கிரகங்கள் இருந்த போதிலும் 10 உள்ள புதன் மூலம் இன்றும் எடுத்த எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். கணவன் மனைவி பார்ட்னரிடம் அனுசரணையுடன் இருக்கவும். யாருடனும் விவாதம் வேண்டாம். இறை சிந்தனையும் இறை சிந்தனையாளர்களோடு தொடர்பும் வாழ்வில் நல்வழி காட்டும். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளை செவ்வனே ஆற்றி பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துலா ராசி அன்பர்களே, 6, 7, 8 உள்ள கிரகங்கள் தடைகளை தந்த போதிலும் 5, 9 உள்ள கிரகங்கள் உதவிடுவர். மனதில் தன்னம்பிக்கையும் செயலில் விடாமுயற்சியும் இலக்கை அடைய உறுதுணை செய்யும். கணவன் மனைவி பார்ட்னரோடு விவாதம் தவிர்ப்பது நலம். நண்பர்கள், தாயாதி உறவினர்கள் சந்திப்பு உண்டு. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவை மீறாமல் பணியாற்றுவது நலம் பயக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று சந்திரன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை முழுமையாகவும் செம்மையாகவும் ஆற்றிட பொறுமையும் நிதானமும் தேவை. பெரியோர்களின் ஆலோசனை நலம் பயக்கும். பெற்றோர் உடல்நிலை பாதிக்கும். கணவன் மனைவி பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம். உறவினர்கள் நண்பர்கள் சந்திப்பு உண்டு. பணியாளர்கள் முழு கவனத்துடன் தமக்குரிய பணிகளை பொறுமையுடன் பணியாற்றினால் வெற்றி எதிலும் காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் 2 மற்றும் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, ராசிநாதன் 6ஆம் இடத்தில் இருப்பதால் எதிர்மறை சிந்தனையாளர்களோடு விவாதம் தவிர்ப்பது நலம். பொறுமையுடனும் நிதானத்துடனும் பணியாற்றுவது மூலம் இன்றைய நாளுக்குரிய பணிகளை முழுமையாக ஆற்றி நிம்மதி காணலாம். சிறு குறு தொழில் புரிவோர்கள் ஏற்றம் காண்பர். புதிய நண்பர்கள் தொடர்பினால் பலன்கள் குறைவு. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்த போதிலும் மதிப்பும் பாராட்டும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 8. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் சுமையாகவும் சவாலாகவும் அமைந்த போதிலும் எல்லா பணிகளையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி காண 3ஆம் இடத்தில் உள்ள செவ்வாய் உதவிடுவார். குடும்பஸ்தானத்தில் சந்திரன் அமர்ந்துள்ளதால் குடும்பத்தவர்கள் ஆதரவு தொடரும். நண்பர்கள் உடன்பிறந்தோர் ஆதரவும் கிட்டும். வங்கிகளில் கடன் பெற இன்று உகந்த நாள். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவினை மீறாமல் அவற்றை செயல்படுத்தி வெற்றியும் நிம்மதியும் காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை திறம்பட முடித்திட பொறுமையும் நிதானமும் அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எதிர்மறை சிந்தனையாளர்களோடு விவாதத்தை தவிர்க்கவும். பிறர் உதவியோ ஆலோசனையோ இன்று எதிர்பார்க்க வேண்டாம். நண்பர்கள் சந்திப்பு உண்டு. மன ஆறுதலும் கெட்டும். பணியாளர்கள் முதலாளிகள் மற்றும் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெற கடின முயற்சிகளை காட்ட வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, இன்று எல்லா பணிகளையும் திறம்பட ஆற்றி நிம்மதி காண பொறுமையும் நிதானமும் அவசியம். ஆற்ற வேண்டிய பணிகளும் சுமையாகவும் சவாலாகவும் தோன்றும். புதிய திட்டங்களை இன்று ஒத்திவைப்பது நலம். குழந்தைகளின் போக்கு கவலைகளை தரும். வீண் பயணங்களும் சுப செலவுகளும் அதிகரிக்கும். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி பழுதின்றி ஆற்றி நிம்மதி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன்.
இனி ஜோதிட துளி ஒன்று பருகுவோம். மன்னவனாக கோள்கள் எங்ஙனம் நிற்க வேண்டும்? இது பற்றி ஜாதக அலங்காரத்தில் 272வது பாடலில் கூறும் விஷயத்தை இன்று ஜோதிடத் துளியாக சிந்திப்போம். லக்கினங்கள் முதலா மாறாமலே 6 வீட்டில் கோல் நிற்க பாருளவு சக்கரதார் யோகங்கள் என்ன பகருபலன் தனை தெரிந்து பார்த்திடும் அப்போது சீருளவும் மன்னவனாம். வல்லகி யோகம் பற்றி முந்தைய பதிவு ஒன்றில் சிந்தித்தோம். அதுபோல் ராஜ யோகம் தரும் சக்கரதார யோகம் பற்றி இன்று அறிவோம். எந்த லக்னமாயிருந்தாலும் லக்னம் முதல் தொடர்ச்சியாக 6 வீடுகளில் 7 கிரகங்கள் அமர வேண்டும். ஒரு வீடு கூட விடுபடாமல் இருக்க வேண்டும். ராகு அல்லது கேதுவை கிரகமாக இதில் கணக்கிடக்கூடாது. ஏதேனும் ஒரு கட்டத்தில் 2 கிரகங்கள் இருக்கும். இந்த யோகம் அமையப்பெற்றால் மன்னன் இன்றைய காலகட்டத்தில் ஒரு மாநிலத்திற்கோ அல்லது நாட்டிற்கோ அதிபனாகும் தன்மையை இந்த ஜோதிட ரகசியம் கூறுகிறது. இந்த சக்கரதார யோகம் பெற்ற ராசி நிலையும் அந்த யோகம் பெறாத நிலையும் உதாரணங்களாக அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்கு உண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் மூலம் செலுத்த வசதி உண்டு. மதுரை காசி குமரன் 9486105473, astrokumaran@gmail.com. நன்றி, வணக்கம்.